குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழான அபிவிருத்தி திட்டங்களின் போது வந்து உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து எதுவுமே எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எதுவுமே சொல்லப்படுவதில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சுமந்திரன் அவர்கள் விடுத்திருக்கிறார். இது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு?
உண்மையாகவே மக்களால் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட எவரையும் நாங்கள் புறக்கணிப்பதில்லை. ஏனென்றால் மக்களால் வாக்குகளால் தெரிவு செய்யப்படாதவர்கள் தான் இதை கூறுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு தாங்கள் என்று அகங்காரம் படித்தவர்களாக தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் தங்களைத்தான் அழைக்க வேண்டும் என்று. ஏனென்றால் தங்களுக்கு கீழே தான் மற்றவர்கள் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று எண்ணக்கருவில் தான் சுமந்திரன் போன்றவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் அவரது கட்சி உறுப்பினர்களை எல்லோருமே ஒன்றாக இருந்து ஒருமித்து ஒரே குரலில் பயணிக்கும்படி அவரிடம் தாழ்மையாக கேட்டுக்கொண்டார். அவர் ஒரு சர்வாதிகார போக்கு ஆன ஒரு சுமந்திரன் செயற்பாடு தான். அவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் இல்லை. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். அதே நேரம் அவர்களது மாநகர சபை நிதியில் கூட யாழ்ப்பாண நூலகம் புனரமைப்பு டிஜிட்டல் மயமாக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அது மேயர் அவர்களை அழைத்திருந்தோம். ஆனால் அவரை உரையாற்றும்படியும் கூட கேட்டிருந்தோம். ஆனால் அவருக்கு ஏனோ தெரியாது சிறிது கொஞ்ச காலம் ஜோஜி ஜோஜி சொல்கிறேன் சொல்கிறேன். ஏனென்றால் அவருக்கு ஒரு அழுத்தம் ஒன்று பின்பாடி இருக்கின்றது நான் நினைக்கின்றேன். அவர்களுக்கு அழுத்தம் பிரயோகிக்காமல் சுயமாக இயங்க வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார், அனுரவுக்கு வாக்களித்த மக்கள் இன்று கவலைப்படுகின்றார்கள் என்று. நான் நினைக்கிறேன் அவர் நித்திரையால் கொண்டு ஒழும்பி வந்தாரோ தெரியாது. முதல்ல அவர் ஜனநாயக முறைப்படி வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டு வந்து கருத்துக்களை தெரியும்படி கூறுகிறேன். ஏனென்றால் இன்று மக்கள் உணர்கிறார்கள் அனுரவின் அரசாங்கம் நல்லதென்று. ஏனென்றால் போரிடம் புள்ளாக மக்கள் கூறுகிறார்கள், இன்றைக்கு அனுர திசாநாயக்க நாட்டின் ஜனாதிபதி செயற்படும் விதம் வந்து மக்களுக்கு இன்றைக்கு விரும்புகிறார்கள். அதனால் அவர் கூறும் கருத்துக்களை நாங்கள் அலட்டிக்கொள்வதில்லை. அவர் முதலில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர் யூடியூப்பில் இப்போ அடிக்கடி கன கருத்துக்களை பல சித்து விளையாட்டுகளை கூறிக்கொண்டிருக்கிறார். முந்தி ரணிலுடன் குட்டி ஜனாதிபதியாக மைத்திரியுடனும் இணைந்து குட்டி ஜனாதிபதியாக வடமாகாணத்தை பலம் வந்தவர். அவருக்கு அவ்வாறு குட்டி ஜனாதிபதியாக வடமாகாணத்தில் பலம் பெற வேண்டும் என்று ஆசைதான் இருக்கிறது. அது நப்பாசையாகத்தான் முடியும் என்று இந்த இடத்தில் கூறுகிறேன். பதினெட்டாம் தேதி நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வந்து அபிவிருத்தி பணியை தொடங்கி வைத்திருக்கிறார். அதே நேரம் பிமல் ரட்நாயக்க அமைச்சர் அவர்கள் நாளைய தினம், அதே நேரம் கடற்தொழில் நீரியவள அமைச்சர் அவர்கள் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் பதினெட்டாம் திகதி அபிவிருத்தி பணிகள் தொடங்குகிறது. ஏனென்றால் காரைநகரில் சீனோர் நிலையம், படகு உற்பத்தி நிலையம் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. அது முன்னூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபா செலவில் திரும்பவும் மீள முன்னூற்றி முப்பது மில்லியன் செலவில் திரும்பவும் மீள ஆரம்பிப்பதற்கு இந்திய அரசாங்கமும் எமது நாட்டு அரசாங்கமும் ஒன்றிணைந்து அது கடனுதவி இல்லை, நன்கொடை உதவியால் மீள புத்துணர்ச்சி பெறும் என்பதை கூறுகிறேன். அதே நேரம் கொழும்புத்துறையில் பின்னேரம் நாலு மணிக்கு கொழும்புத்துறை இறங்குதுறையை நவீனமயப்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். இனிமேலும் காலங்களில் தொடர்ச்சியாக எமது அரசாங்கம் என்பதென்ற வகையில் மக்களின் பணத்தை சிறந்த முறையில் அபிவிருத்திக்கு, மக்களின் நலன் சார்ந்த அபிவிருத்திகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம்.
இந்த வாய்க்காலோட ஜாயின் பண்ணி விட்டா எங்களுக்கு இதுக்குள்ள இருக்கிற வெள்ளமும் வடிஞ்சு அதுக்கு போகக்கூடிய மாதிரி.
இங்க நீங்க இந்தியாவில் பாறை வெள்ளமும் க்ராஸ் பண்ணி அங்கால போகுது.
அங்கால போ ஓ அங்கால போகக்கூடிய மாதிரி. அப்ப நீங்க இதை இப்ப காப்பட்டி அடிச்சுட்டு பிறகு அதை கிளறி செய்யலாதானே. அப்ப அதுக்கேற்ற மாதிரி இதுல வாய்க்கால் ஒன்று இதுக்குள்ள கொண்டு போய் ஜாயின் பண்ணி போடுற மாதிரி நீங்கள் உங்களோட எஸ்டிமேட் அதில் செய்து
எது கிட்ட அந்த இது கிட்டே
எங்க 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 இந்த ஒழுங்கை கூடாது.
இந்த ஒழுங்கு இந்த வாய்க்கால் இந்த ஒழுங்குக்கால போகுது.
இல்லாட்டிக்கு இதை இதால திருப்பி கொண்டு இதுல லிங்க் பண்ணுவோம். இங்க வந்து
எந்த ஒழுங்கு எந்த வாய்க்கால போய்
அதுல ஒரு பேக்கால் இருக்கு.
ஓ, இதுக்கால போகுது. இந்த இந்த குளத்துல இருந்து வலிக்கிற வாய்க்கால் அதுக்கால போகுது.
ஆனா இது அகலம், இந்த ஒழுங்கு அகலம் குறைவு, கஷ்டமா இருக்கு.
ஆ பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு
வாங்கம்மா வாங்கம்மா.
ஆரம்பித்து வைக்க இருக்கின்றோம். நாடு பூராகவும் நூறு வீதிகளை புனரமைக்க தீர்மானித்திருக்கிறோம். இந்த கூட்டத்தை உண்மையாகவே ஒழுங்கு செய்வது முக்கிய காரணம், இதுவரை காலமும் வீதி அதிகார சபை பொறியியலாளர்களுக்கும் உங்களுக்கும் மக்களுக்குமான தொடர்பு பாரியளவு இடைவிலகல் ஏற்பட்டிருந்தது. அந்த நிமித்தம் எமது அரசாங்கம் தீர்மானித்திருந்தது, உண்மையாகவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களை அமைத்துக் கொண்டு ஒரு குழுவை நியமித்து வீதி அதிகார சபையின் பொறியியலாளர்கள் யார் என்பதை அறிமுகப்படுத்தும் நிகழ்வுதான் இந்த நிகழ்வு. இங்கே வடமாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கும் வீதி அதிகார சபை பொறியியலாளர், அதே நேரம் இளங்கீரன் அவர்கள் வீதி சபை இன்ஜினியர். ஏனென்றால் இவர்களை இந்த இடத்துக்கு வர வைத்ததற்கு காரணம் இந்த பிரதேச மக்கள் இவர்கள் தான் பொறியியலாளர்கள் தெரியும். தெரியும் போது இன்றே நாங்கள் ஆரம்பிக்க முதல்லே பல பிரச்சனைகளை சொல்லுகிறார்கள். இதால் காபட் போட்டு அங்கிருந்து நீர் போறது குறைவே பிரச்சனை இருக்கின்றது. அவ்வாறென்றால் இந்த இது வீதி போடக்கு முதல்லேயே நீங்கள் அவர்களுடன் கலந்தாலோசிக்கான ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். இது நாடு பூராகவும் இவ்வாறு செய்து வருகிறோம். எதிர்வரும் காலத்தில் இன்று நாடு ஒரு சாதாரண முன்னேற்ற பாதையை அடைந்திருக்கிறது. மக்களின் நிதிகளை வீண் விரயம் செய்யாத வகையில் அபிவிருத்தியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு வினைத்திறனாக அந்த அபிவிருத்தியானது மக்களுக்கு உண்மையான அபிவிருத்தியை பெற்றுக் கொடுப்பதன் இலக்காகத்தான் இவ்வாறான கூட்டங்களை ஒழுங்கு செய்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வடமாநிலத்துக்கு வந்து பல வேலை திட்டங்களுக்கு அங்குரார்ப்பணம் யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறும் என்று சொன்ன வாக்குறுதிகளை அபிவிருத்தி என்ற ரீதியை தாண்டி நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அணுவணுவாக செய்து வருகிறோம். மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கிறது. அதன் நிமித்தமாக இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இந்த வீதியானது எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் எண்ணூற்றி தொண்ணூறு மீட்டர் நீளமுடைய வீதி காபட் வீதியாக போடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இருபத்தொன்று தசம் அஞ்சு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இது உங்களுடைய பணம் தான். இது அரசாங்கத்தின் பணம் என்பது உங்களுடைய பணம் தான். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு உணவுப் பொருட்களிலேயோ நீங்கள் கொள்முதல் செய்யும் பொருட்களிலும் வரியாக அறவிட்டு தான் இந்த திரைசேரியில் சேர்கின்ற அந்த பணத்திலிருந்து தான் நாங்கள் இந்த அபிவிருத்திகளை மேற்கொள்கிறோம். இது மக்களுடைய பணம். அதனால் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எமக்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் பிரதேச உறுப்பினர் என்ற வகையிலும் எமக்கும் எமது உறுப்பினர்களுக்கும் இருக்கு. அந்த நிமித்தமாக இந்த வீதியை புனரமைப்பதற்கு வீதி அதிகார சபை இன்ஜினியராக வந்திருக்கார். எதிர்வரும் காலத்தில் அவர்களுடன் கருத்துக்களை பகிர் பகிருங்கள், குறைகளை கூறுங்கள், இப்படி செய்தால் நல்லா இருக்கும் என்று கூறுங்கள். அவர்கள் தொழில்நுட்ப ரீதியான அறிவுகளை பெற்று உங்களுக்கு தருவார்கள் இப்படி செய்தால். ஏனென்றால் இன்று அதை செய்யாவிட்டாலும் எதிர்வரும் காலத்தில் புனரமைப்பதற்கு அதை மீள கட்டியெழுப்பதற்கு ஏற்ற மாதிரி வீதிகளை வடிவமைப்பார்கள். அதுக்கான இன்றைக்கு அங்குரார்ப்பணம். அதே நேரம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி கொழும்பு துறையில் இறங்குதுறை ஒன்றை செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். உண்மையாகவே இனி வருங்காலங்களில் வேலை திட்டங்களாகத்தான் இருக்கும். இனி மக்களின் நலன் சார்ந்த வேலை திட்டங்கள் பலர் கூறினார்கள், இந்த அரசாங்கம் வந்து இன்னும் ஒன்றும் செய்யவில்லை. இப்போது எமது அரசாங்கமானது கட்டமைப்பு ரீதியாக பலமடைந்திருக்கிறது. போக போகத்தான் வேகம் அதிகரிக்கும். காலம் செல்ல செல்ல வேகமாக பயணிக்கிறதுக்கான நடவடிக்கை இருக்கும். அதன் நிமித்தமாக எதிர்வரும் பதினெட்டாம் தேதி கொழும்புத்துறை பிரதேசத்தில் இருநூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் செலவில் ஒரு இறங்குதுறை ஒன்றை புனரமைக்க இருக்கின்றோம். இதுவரை காலமும் இந்த பிரதேசத்தில் சிறந்த இறங்குதுறை இல்லை. அதை இந்த எடுத்துக்காட்டாக சிறந்த இறங்குதுறையை கொழும்புத்துறையில் பதினெட்டாம் தேதி எமது அமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். அதே நேரம் காரைநகரில் இருக்கும் சீனோர் மீளுருவாக்கம் செய்கின்றோம். அதுக்கு நிதி முன்னூற்றி முப்பது மில்லியன் அரசாங்க பண்டும் ஒரு நன்கொடை, கடன் என்றும் இல்லை, நன்கொடையாக வழங்கி இந்திய நிறுவனத்தின் ரெண்டு அரசாங்கமும் இந்திய நிறுவனம் சேர்ந்து செய்கின்ற மீளுருவாக்கம் சீனோர், அதுவும் ஒரு புத்துணர்ச்சியில் மீள ஆரம்பிக்கப்படுகிறது. அதே நேரம் எதிர்வரும் காலத்தில் பல வேலை திட்டங்கள் வடமாகாணத்தில் ஆரம்பிப்பது தீர்மானித்திருக்கோம். அதன் நிமித்தமாக இன்றைய தினம் இந்த மக்களுக்கு தெளிவூட்டும் முகமாக இந்த ஒரு ஒன்று கூடலை ஏற்படுத்தியிருக்கிறோம். உங்களது பிரச்சனைகளை இவர்களிடம் கூறுங்கள். இன்றைய இவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்துங்கள். இன்றிலிருந்து அந்த வேலைக்கான ஒத்துழைப்பை நல்குங்கள். ஏனென்றால் பல பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லாரும் வந்து கூறினா எல்லாம் பிரச்சனையா தான் இருக்கும். அதை விட எழுத்து மூலம் ஏதாவது இருக்குமா, அந்த எழுத்து மூலம் கொடுங்க, இப்படி செய்தால் நல்லா இருக்கணும். அவையில் உங்களுக்கு எதிர்வரும் காலத்தில் ஒப்பீனியன் செய்திருந்து இந்த வீதியை வெகு சீக்கிரமாக ஒரு சிறந்த வீதியாக, ஒரு புனர்நிர்மாண காபட் வீதியாக உங்களுக்கு உதயமாக இருக்கிறதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.